பர்மா இன்றைக்கு இருக்கக்கூடிய பர்மா பிரச்சனை இப்பொழுது கரண்ட்ல என்ன செய்யுது, எல்லோருக்கும் போய்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
பர்மா இன்றைக்கு இருக்கக்கூடிய பர்மா பிரச்சனை இப்பொழுது என்ன செய்யுது, எல்லோருக்கும் போய் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
கரண்டாக மிகப்பெரிய ஒரு சிக்கலை இந்த பர்மா பிரச்சனை தந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
கரண்டாக மிகப்பெரிய ஒரு சிக்கலை இந்த பர்மா பிரச்சனை தந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
அன்புள்ள சகோதரர்களே, பர்மாவில் வேதனைக்குரிய ஒரு நிகழ்வு என்ன தெரியுமா?
அன்புள்ள சகோதரர்களே, பர்மாவில் வேதனைக்குரிய ஒரு நிகழ்வு என்ன தெரியுமா?
பர்மாவில் இப்பொழுது பிரச்சனை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம் இருக்கிறது அரக்கான்.
பர்மாவில் இப்பொழுது பிரச்சனை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம் இருக்கிறது, அரக்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் தனி முஸ்லிம் நாடாக ஒரு காலத்தில் தனி ஒரு முஸ்லிம் நாடாக, அதாவது பர்மாவுடைய மேற்கு பகுதி, வடமேற்கு பகுதி தனியொரு முஸ்லிம் நாடாக இருந்த பிரதேசம் தான் இந்த அரக்கான் என்கின்ற பிரதேசம்.
அரக்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் தனி முஸ்லிம் நாடாக ஒரு காலத்தில் இருந்தது. தனி ஒரு முஸ்லிம் நாடாக இருந்தது. அதாவது பர்மாவுடைய மேற்கு பகுதி, வடமேற்கு பகுதி தனியொரு முஸ்லிம் நாடாக இருந்த பிரதேசம் தான் இந்த அரக்கான் என்கின்ற பிரதேசம். ஆனால் முஸ்லிம்கள் அது எப்படியோ ஒரு திட்டம், ஒரு காலத்தில் இஸ்லாமிய இந்திய கிலாபத்தின் பொழுது இந்திய இந்தியாவிலே ஆட்சி செய்த மக்கள் அந்த பர்மாவையும் என்ன செய்ய, பர்மாவுடைய அந்த அரக்கான் பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள்.
ஆனால் முஸ்லிம்கள் அது எப்படியோ ஒரு திட்டம், ஒரு காலத்தில் இஸ்லாமிய இந்திய கிலாபத்தின் பொழுது இந்திய இந்தியாவிலே ஆட்சி செய்த மக்கள் அந்த பர்மாவையும் பர்மாவுடைய அந்த அரக்கான் பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள்.
அங்கே முஸ்லிம்கள் அதிகமாக வாழ்வதற்காக தான் காரணம்.
அங்கே முஸ்லிம்கள் அதிகமாக வாழ்வதற்கு தான் காரணம்.
அங்க பர்மாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய இனம், மொழி, நடைமுறை எல்லாம் வேறு.
அங்க பர்மாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய இனம், மொழி, நடைமுறை எல்லாம் அரக்கானில் இருக்கக்கூடிய மக்களுடைய இனம், மொழி, அந்த சிஸ்டம் எல்லாமே வேறு.
அரக்கானில் இருக்கக்கூடிய மக்களுடைய இனம், மொழி, அந்த சிஸ்டம் எல்லாமே வேறு. ஆனால் பர்மாவோடு இணைத்த பின்னால் இப்பொழுது பர்மாவுக்குள் யாரோ வந்து நுழைந்த பின் நுழைந்தது மாதிரி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் பர்மாவோடு இணைத்த இப்பொழுது பர்மாவுக்குள் யாரோ வந்து நுழைந்த நுழைந்தது மாதிரி காட்டி காலனித்துவம் செய்யப்படுவதற்கு முன்னால நீங்கள் எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால் அரக்கான் என்பது தனி நாடாக செய்திருக்கிறது, உலகமைப்பு தனி இந்த அமைப்புடைய அந்த காலனித்துவத்தின் காரணமாக அரக்கான் அதற்கு அரக்கான் அதற்கு என்ன செய்கிற இன்றைக்கு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
காலனித்துவம் செய்யப்படுவதற்கு முன்னால நீங்கள் எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால் அரக்கான் என்பது தனி நாடாக என்ன செய்திருக்கிறது, உலக அமைப்பிலே இருக்கிறது தனி நாடாக. இந்த பௌத்த அமைப்புடைய அந்த காலனித்துவத்தின் காரணமாக அரக்கான் அதற்குள் நுழைகிறது. அரக்கான் அதற்குள் நுழைந்து என்ன செய்கிற இன்றைக்கு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அங்கே நடந்து வரக்கூடிய கொடுமைகள் இருக்கின்றனவே சர்வசாதாரண கொடுமை அல்ல பர்மா மக்களுக்கு.
சகோதரர்களே, அங்கே நடந்து வரக்கூடிய கொடுமைகள் இருக்கின்றனவே சர்வசாதாரண கொடுமை அல்ல. பர்மா பர்மாவில் அரக்கான் அல்லாத பகுதிகளில் நிறைய முஸ்லிம்கள் வாழ் அவர்களை ஒப்பிடுகின்ற பொழுது இவர்களை விட பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அல்லது எண்பதுகளில் எழுபதுகளில் அந்த நேரம் ஃபைசல் அவர்கள் என்ன செய்தார்கள், இந்த மக்களுக்கு இடம் கொடுத்தார்கள்.
பர்மாவில் அரக்கான் அல்லாத பகுதிகளில் நிறைய முஸ்லிம்கள் வாழுகிறார்கள். அவர்களை ஒப்பிடுகின்ற பொழுது இவர்களை விட பிரச்சனை குறைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அல்லது எண்பதுகளில் எழுபதுகளில் ஒரு பிரச்சனை வந்தது. அந்த நேரத்தில் கிங் ஃபைசல் அவர்கள் என்ன செய்தார்கள், இந்த மக்களுக்கு இடம் கொடுத்தார்கள். சவுதி அரேபியாவில் இன்று மக்காவில் மக்காவுடைய சனத்தொகையில் பதினைந்து சதவீதமானவர்களாக இந்த பர்மா மக்கள் இருக்கிறார்கள்.
சவுதி அரேபியாவில் மக்காவில் மக்காவுடைய சனத்தொகையில் பதினைந்து சதவீதமானவர்களாக இந்த பர்மா மக்கள் இருக்கிறார்கள்.
மக்காவுடைய சனத்தொகையிலேயே பதினைந்து சதவீதமான மக்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
மக்காவுடைய சனத்தொகையிலேயே பதினைந்து சதவீதமான மக்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, இப்படியான பிரச்சனை இன்றைக்கு அவர்களுக்கு என்ன நிலைமை தெரியும்?
சகோதரர்களே, இப்படியான பிரச்சனை இன்றைக்கு அவர்களுக்கு என்ன நிலைமை தெரியும்?
அந்த நாட்டில் குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் கல்வி, அடிப்படை கல்வி இருக்கிறது பத்து பன்னிரண்டு வயது வரைக்கும் தான்.
அந்த நாட்டில் குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் கல்வி, கல்வி இருக்கிறது பத்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் தான்.
உயர் கல்விகள் எல்லாம் அவர்கள் போக முடியாது.
உயர் கல்விகள் எல்லாம் அவர்கள் போக முடியாது.
யாரெல்லாம் டோட்டலியாக அடுத்த மதத்துக்கு மாறினது போல ஆகிவிடுகிறார்கள் அவர்களை தவிர.
யாரெல்லாம் டோட்டலியாக அடுத்த மாறுவது போல ஆகிவிடுகிறார்கள் அவர்களை தவிர.
பெண்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட வயதுக்கு பின்னால் தான் திருமணம் முடிக்க வேண்டும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட வயதுக்கு பின்னால் தான் திருமணம் முடிக்க வேண்டும்.
ஆண்கள் முப்பது வயது வரைக்கும் திருமணம் முடிக்க முடியாது.
ஆண்கள் முப்பது வயது வரைக்கும் திருமணம் முடிக்க முடியாது.
திருமணம் முடிப்பதென்றால் அரசாங்க அனுமதி எடுக்க வேண்டும்.
திருமணம் முடிப்பதென்றால் அரசாங்க அனுமதி எடுக்க வேண்டும்.
அரசாங்க அனுமதி மாத்திரமல்ல, பிள்ளை தரிப்பதாக இருந்தாலும் அதுக்கு பின்னால அது ஸ்கேன் செய்யப்பட வேண்டும், அவர்கள்ட்ட அனுமதி வழங்கப்பட வேண்டும்.
அரசாங்க அனுமதி மாத்திரமல்ல, பிள்ளை தரிப்பதாக இருந்தால் அதற்கு பின்னால செய்யப்பட வேண்டும், அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும்.
அந்த பர்மாவில் இருக்கக்கூடிய அந்த அரக்கான் மக்கள் எல்லா பிரதேசங்களுக்கும் தெரியவும் முடியாது, குறிப்பிட்ட எல்லைக்குள்ள இருக்க வேண்டும்.
பர்மாவில் இருக்கக்கூடிய அந்த அரக்கான் மக்கள் எல்லா பிரதேசங்களுக்கும் தெரியவும் முடியாது, எல்லைக்குள்ள இருக்க வேண்டும்.
அந்த மக்களுக்கு நேஷனாலிட்டி ஐடென்டி கார்டு என்று ஒன்று கிடையாது.
அந்த மக்களுக்கு நேஷனல் ஐடென்டி கார்டு ஒன்று கிடையாது.
அவர்கள் வந்தேறி குடிகள்.
அவர்கள் வந்தேறி குடிகள்.
அங்குள்ள தலைவரை, ஆட்சியாளர் என்ன சொல்கிறார், இவர்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டும், அல்லது ஐநா இவர்களுக்கு வேறொரு இடத்தை என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
தலைவர் ஆட்சியாளர் என்ன சொல்கிறார், இவர்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டும், அல்லது ஐநா வேறொரு இடத்தாக என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
அப்ப அந்த மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
அப்ப அந்த மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
ஒவ்வொரு பிரச்சனைகளின் பொழுதும் ஏதாவது ஒரு சிக்கல்களை ஏற்படுத்துவது மக்களை எரித்து அப்படியே இல்லாமல் ஆக்கிவிடுது.
ஒவ்வொரு பிரச்சனைகளின் பொழுதும் ஏதாவது சிக்கல்களை ஏற்படுத்துவது மக்களை எரித்து அப்படியே இல்லாமல்.